ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. குட்டி குட்டி குருவிலாம் இருக்கு இல்லையா, அந்த குட்டி குருவிங்களுக்கு தான் யாருன்னே தெரியாது. அதுக்கு சிறகு இருக்கு. சிறகு இருந்தும் அதுக்கு தான் யாருன்னு தெரியாததுனால என்ன பண்ணுமா, ஆத்துக்கு அடியில இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொத்தி தின்னுமா. ஆனா தான் யாருன்னு அதுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அந்த சிறகு இருக்கு இல்லையா, அதை வச்சு மேல பறந்து மேலே இருக்கிற மரங்கள்ல பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த தேனை ருசிக்கக்கூடிய அளவுக்கு அதோடைய வாழ்க்கை சிறப்பா மாறுமா. அதே மாதிரிதான் நமக்குள்ள இருக்கிற அந்த பேர் ஆற்றலை நம்ம அனுபவிக்காம அதை வளர்க்காம நமக்கு இதை விட சக்தி இருக்குன்னே தெரியாம இந்த உலக வாழ்க்கையில மூழ்கி போய் தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம ரொம்ப கவலைப்பட்டு நம்மளுடைய உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்காம இந்த உலகத்துல நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா. சோ நம்மளும் அந்த குருவிகளை மாதிரி சிறகை விரிச்சு பறந்து இந்த பூமியை தாண்டி பிரபஞ்சத்தோட கலந்து அந்த பேரின்ப நிலையை அடையணும் அப்படின்றதுதான் என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி எப்பவுமே சொல்லுவாங்க. ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ.